ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Is ரொம்பவே சேடான ஒரு நியூஸ் ஜஸ்ட் நானுமே பார்த்தேன். பல சீரியல்ஸ் ஆக்ட் பண்ண ஒரு ஆக்டர் வந்து இன்னைக்கு காலமாகி இருக்காங்க. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ரவிக்குமார் அவர்கள். இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய ராதிகா மேம் சீரியல், அதாவது ராடான் ப்ரொடக்ஷனில் வந்த நிறைய சீரியல்ஸில் வந்து இவங்களை நான் பார்த்துருக்கேன். ரொம்பவே கம்பீரமான ஒரு கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க. ஈவன் சில மூவிஸுமே வந்து இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோடைய செல்லம்மா சீரியலில் ஆக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வித்தின் ஒரு ஃபியூ வீக்ஸ், ஒரு 1 மந்த் பேக் கூட இவர் வந்து நம்ம டெலிவிஷனில் பார்த்தோம். தனம்ன்ற நியூ சீரியல் விஜய் டிவியில் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த சீரியலில் இந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து இவங்க வந்தாங்க. அதுலேயுமே வந்து அவர் இறந்து போகிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க, உடம்பு சரியில்லாமல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ், அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்த் இஷ்யூஸ் தான். அவருக்கு வந்து நியர்லி ஒரு வருஷத்துக்கு மேலவே வந்து கேன்சர்னால பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சில நியூஸ் சேனல்ஸுமே போட்டிருக்காங்க. அவருடைய மறைவு செய்தியை கேட்டு நிறைய சின்ன திரை பிரபலங்கள் சோகத்தில் ஆழ்ந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து போஸ்ட்டுமே போட்டிருந்தாங்க. அவருடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய ப்ரேயர் பண்ணிக்கலாம்.